வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அஜய் சொல்கிறாரு, உங்களோட விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் என்னோட இஷ்டத்தை நான் சொல்கிறேன். இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் இல்லைனாலும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் யாராவது வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லாட்டி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டது வீட்டில் இருக்கிறவங்களாம் ஷாக்காக வராங்க. அப்படியெல்லாம் பண்ணி வைக்காத, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க, எங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இதை பற்றி யோசனை பண்ணிட்டு தான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, நீங்கள் போயிட்டு சந்தோஷமாக இருங்கன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ தூரம் சொன்னாலும் இவர் இவரோட முடிவை சொல்லிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது இவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் எல்லோரும் வருவாங்க தான் நான் நம்பிக்கையோடு வந்தேன். எங்கள் அப்பா எப்பவுமே என் மேலே பாசமாக இருப்பார். நான் பண்ண வேலையால் எங்கள் அப்பா ரொம்ப வெறுத்து போய் பேசுகிறாரு. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வருவாங்க நான் எதிர்பார்க்குறேன்ட்டு நான் கூட உங்ககிட்ட எவ்வளோ தூரம் சொன்னேன், நீங்கள் கேட்கல. அங்கே போகணும், எல்லோரும் வரணும், வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு பக்கமும் வந்து சந்தோஷமாக நம்மளோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் தான் நானும் ஆசைப்படுறேன். உங்கள் வீட்டில் வருவாங்கன்ட்டு நீங்களும் நம்புறீங்க, வந்து நடத்தி வச்சா சந்தோஷம்தான். ஆனால் உங்கள் வீட்டில் வரலனாக்கா எந்த க கழுத்தில் நீங்கள் தாலி கட்ட மாட்டீங்களான்ட்டு இவங்க கேட்குறாங்க. எல்லாம் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் பண்ண வேலையாலன்னுட்டு நானும் அவசரப்பட்டுட்டு எங்கள் அப்பாவும் திட்டிட்டாரு. அதனால நீங்கள் தப்பாக முடிவெடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போயிட்டீங்க. இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்லும்போது இருக்கலாம், இருந்தாலும் அவ்வளோ பெரிய குழப்பம் நடந்து அப்பா அசிங்கப்பட்டதுனால அப்பா என் மேலே ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பா வரலனா கூட வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வருவாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன்ட்டு இவங்க இவரை சமாதானப்படுத்துகிறாங்க. வீட்டுக்கு வந்தால் அங்கே வக்கீல் கேட்குறாரு, என்ன வீட்டுக்கு போயிட்டு வரீங்களான்ட்டு. ஆமாம், பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக போயிட்டு வந்தோம் சொல்லும்போது என்ன ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்களா, வந்து நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களான்ட்டு அவர் கிண்டலாக கேட்குறாரு. வந்துடுவாங்க தானேன்னு கேட்டு வருவாங்கன்னு தான் எதிர்பார்க்குறோன்ட்டு தான் கொடுத்துட்டு வந்தோன்ட்டு இப்போ பத்திரிக்கை சந்தோஷமாக வாங்கினாங்களான்ட்டு இல்லைன்னு சொல்லும்போது சரி எப்படியோ ஒன்று பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கீங்களா, வரட்டும், வந்து சந்தோஷமாக கல்யாணத்தை நடத்தி வைக்கட்டும். அவங்க வந்து சந்தோஷமாக கல்யாணத்தை நடத்தி வச்சாச்சு, இல்லாட்டி அவங்களாம் யாரும் வரலனாக்கா நான் சொல்கிற பேச்சு தான் நீங்கள் கேட்டு என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு வக்கீல் சொல்கிறாரு. அதை கேட்டது இவர் ஷாக் ஆகுறாரு. அஞ்சலி சொல்கிறாங்க, அப்பா அது மாதிரி சொல்லிட்டு போனதால நீங்கள் எதுவும் பேஜார் பண்ணிக்காதன்ட்டு எங்கள் வீட்டிலேருந்து வருவாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்ன்ட்டு நானும் எதிர்பார்க்குறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வர வச்சு எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணுன்றதுக்காக தான் அவங்க அப்பா அது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. உங்கள் அப்பா நினச்சது நடக்காது, ஆனால் நானும் நினச்சது நடக்கும், நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம், நீ கவலைப்படாதன்ட்டு இவர் சொல்கிறாரு. அஜயோட அம்மாவும் அண்ணியும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இவங்களோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு அந்த இடத்துல அஞ்சலியோட அப்பா இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அவரு கிட்ட வந்து நிற்கிறாரு. என்ன உங்கள் பையனோட கல்யாணம் சந்தோஷமாக நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக சாமி கும்பிட வந்தீங்களான்ட்டு. ஆமாண்ணா, எங்கள் வீட்டில் நாங்கள் வருவோமோ இல்லையோ தெரியல, ஆனால் நீங்கள் அவங்களோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைங்க சொல்லும் போது நீங்கள் வரலனாலும் வந்தாலும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நான் நடத்தி வைப்பேன். ஆனால் நீங்களாம் யாருமே வராத, என்னோடய மாப்பிள்ளை நான் அப்படியே ஏற்றுக்க முடியாது, அதனால் நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என் என்னோடய மாப்பிள்ளையை யாரும் இல்லாத அனாதையெல்லாம் நான் கல்யாணத்துக்கு ஏற்றுக்க முடியாது, மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, அதனால் என்னோடய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் வேலைக்காரங்க இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி, அவங்கள நான் எங்கள் வீட்டு ஆளுங்க மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அவங்க தான் என்னோடய மாப்பிள்ளையோட அம்மா அப்பான்ட்டு சொல்லி கணக்கு காட்டியாங்க. என்னோடய பொண்ணு மாப்பிள்ளையோட கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன் சொல்லும்போது அதை கேட்டு இவங்க ரெண்டு பேர் ஷாக் ஆகுறாங்க.
பார்வதியோட மாமியார் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க. அவங்க புலம்புறாங்க, என்னோட பேரன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னா நாட்டில் நடக்காத தப்பாக பண்ணிட்டா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அதை பற்றி பேசி என்ன பண்ணுறது, அவனுக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருந்தால் கூட அவன் அனாதை மாதிரி தனியாக போயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஸ்வநாதன் வந்து நிற்கிறாரு. இவங்க சொல்கிறதுக்கு வராங்க, அஜய் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்மளோட பையன் கல்யாணத்துக்கு போகணும் இல்லை, யாராவது ஒருத்தராவது போகணும்னு சொல்லும் போது அவர் திட்டுறாரு, இதை பற்றி பேசக்கூடாது நான் சொல்லியிருக்கேன்ட்டு. அவன் எப்படிங்க நம்ம எல்லாரும் இருக்கும்போது அவன் போயிட்டு தனியாக அனாதை மாதிரி கல்யாணம் பண்ணிக்குவானான்ட்டு, அவன் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போகிறதுனால அவன் எப்படியானா போட்டோம், அவன் கல்யாணம் நல்லபடியாக நடக்குதோ இல்லையோ அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்ட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அர்ஜுனும் பார்வதியும் வராங்க. அது எப்படி மாமா இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கும்போது அவன் மட்டும் தனியாக கல்யாணம் பண்ணியா நல்லாவா இருக்குன்ட்டு எல்லாருக்குமே நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல என்னை வர வச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணுன்றதுக்காக தான் அந்த சர்க்காவத்தை அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அவனோட பேச்சு நிஜம்ன்ட்டு நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அவன் வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த கல்யாணத்துக்கு நீங்களும் போகக்கூடாது, நானும் போக மாட்டேன், அப்படியே மீறி போனீங்களா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அவங்க மாமியார் சொல்கிறாங்க, ஏன் மாப்பிள்ள எல்லாத்தையும் உங்கள் இஷ்டத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, நாட்டில் நடக்காததா நடந்துச்சு, அதுக்காக நீங்கள் இப்படியே பிடிவாதமாக இருந்தா எப்படின்னுட்டு. அத்தை நீங்கள் வேணா போங்க, அந்த குடும்பத்தில் யாரும் போக மாட்டாங்க, நானும் போக மாட்டேன், அதே மீறி நீங்களாம் போனீங்கன்னாக்கா என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகும்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அர்ஜுனும் பார்வதியும் வந்து உட்காந்து நம்ம போயிட்டு வரலாங்க கல்யாணத்துக்கு சொல்கிறாங்க. அப்பாவை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாது, நீயும் செய்யாதன்னுட்டு. அவங்க பொண்ணு சின்ன பொண்ணு கேட்குறா, நம்ம சித்தப்பா கல்யாணத்துக்கு போயிட்டு வரலான்ட்டு. அப்பாவை பற்றியெல்லாம் உனக்கு தெரியாது, அதெல்லாம் பெரிய விஷயம், நீ எதை பற்றி பேசாத, நீ கம்முன்னு தூங்குன்னு அவர் சொல்லிடுறாரு. ப்ரோமோவில் அஜயோட அம்மா கிளம்புறாங்க. நான் போயிட்டு அவனோட கல்யாணத்தை நல்லபடியாக பார்த்துட்டு வரேன், அவர் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்லன்னுட்டு. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க அத்தை, நானும் அவருமே போயிட்டு வரேன்ட்டு. அர்ஜுனும் பார்வதியும் கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.